Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
காங்கிரஸ் கட்சி தான் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறீங்க நீங்க கர்நாடகாவில், இப்ப பேசு பொருளாயிருக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட அந்த எல்லாருடைய கருத்துக்கு பிறகு வர்றேன். என்ன கேள்வி எழுகிறதுனா, இதை இதுல ஏற்கனவே கோர்ட்டில் இருக்கு, ஏன் கொண்டு வந்தீங்கிறதெல்லாம் ரெண்டாவது கேள்வி. அதுக்குள்ள உங்களுடைய லாஜிக்கை நீங்க சொல்லிக்கோங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஏன் அவசர அவசரமா செய்யணும்? ஒரு அகில இந்திய கட்சி ரொம்ப தொலைநோக்கு பார்வையில பார்க்க வேண்டிய இடத்துல ரொம்ப அவசர அவசரமா இதை செஞ்சிட்டீங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லையே, இது வந்து மசோதா அளவிற்கு கூட வரல. இது அமைச்சரவையில் ஒரு கருத்துரு வச்சு அதற்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அது எதிர்ப்பு தெரிவித்தோன்னே இது வந்து பாஜக அரசு கிடையாது. எவ்வளவு நீங்கள் ஒன்றரை வருஷம் தெருவில் போராடினாலும் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிற அரசு கிடையாது. உடனே வித்ட்ரா பண்ணதும் நல்ல சைனாக தானே பார்க்குறோம். இது ஒரு விவாத பொருள் ஆறதும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இரண்டு விஷயமா நான் பார்க்குறேன். ஒன்று வந்து வெறும் தகுதி தகுதி தகுதின்றாங்க. தகுதின்றது எப்படி வரும்? நம்ம நம்ம தானே கற்பிக்கிறோம். இங்கேருந்து போய் வேலை பார்க்குற, பெங்களூரில் வேலை பார்க்குறவங்களும் இங்கே தமிழர்கள் தான் போய் வேலை பார்க்குறாங்க, வேறு இடத்துலேருந்து போய் வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் எந்த தகுதியில் போய் வேலை பார்க்குறாங்க? ஒரு எஜுகேஷன் வேறு ஏதோ ஒரு ஸ்கில் இருக்குது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ கர்நாடகா பெங்களூர் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐடி செக்டார் பூமாக இருக்குது. ஐடி செக்டாரில் அந்த என்ன ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒன்று யோசிக்கலாம். இரண்டாவது, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே எல்லாரையும் எடுத்துறது இல்லை. சொன்ன மாதிரி ஒரு கார்த்திகேயன் கூட சொன்னார், யாரை எடுத்தாலுமே ஒன் இயர் ட்ரைனிங் தான் போட்டு தான் அதுக்கப்புறம் தான் கொடுக்குறாங்க, ஸ்கில் ஸ்கில் கொடுக்குறாங்க. எந்த ஐடி செக்டாராக இருந்தாலும் சரி, வேறு செக்டாராக இருந்தாலும் சரி, ஒரு இப்போ டாட் நெட் ஃப்ரேமில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொன்னாக்க அவங்களுக்கு வேறு ஃப்ரேமில், ஏன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஐடி செக்டார்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐடி செக்டாரை வச்சு தான் நம்ம பேசி பேச முடியுது. ஏன்னா பெங்களூரை பொறுத்த வரைக்கும் அதுதான் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஐடி ஃப்ரேம் இருக்குன்னு சொன்னால் நாளைக்கு வேறு ஒன்று அப்டேட் ஆகுது. அப்டேட் ஆகிறப்ப என்ன செய்கிறாங்கன்னா இவங்களை எடுத்து அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. த்ரீ மந்த்ஸோ சிக்ஸ் மந்த்ஸோ ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப ஏன் லோக்கல் பீப்புளை கொஞ்சம் பேரை எடுத்து அந்த ட்ரைனிங் கொடுத்து அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நூறு பேரை எடுத்துட்டு எழுபத்தைந்து பேருக்கு வேலை கொடுக்கலாம். நீங்கள்
நீங்க இது அகில இந்திய அளவுல யோசிக்காம பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு ஒரு வாதத்தை குமார் வைக்கிறார். நீங்க ஏதோ ஒரு பிராந்திய கட்சி மாதிரி இதை கர்நாடகாவில் டீல் பண்ணிட்டீங்க அப்படின்றார்.
இல்லை, அந்த மாநில அரசு அந்த மாநிலத்துக்கு தான் யோசிக்கணும். அகில இந்திய அளவில் யோசிக்கிறது திரு நாகராஜ் அவர்கள் யோசிச்சிருக்கணும். நம்ம பாஜக யோசிச்சு அவங்க தான் யோசிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்களே. அவங்க தான் ஏற்கனவே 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 பக்கோடா போடுறது வேலைன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது என்ன சொன்னாங்க? பக்கோடா போடுறது வேலைன்னாங்க. இன்றைக்கி மத்திய பிரதேசத்தில் ஒரு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, பட்டதாரிகளுக்கெல்லாம் வேலை கிடைக்காது, நீங்கள் பஞ்சர் கடை வைங்கன்றார். ஆக இதுதான் அவர்களுடைய யோசனையாக இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு மாநில அரசு அந்த மாநில மக்களுக்கு இப்போ பிரச்சனையே என்ன? நீங்கள் அகில இந்திய அளவில் இது ஒரு பிரச்சனை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபைவ் பாயிண்ட் ஃபோராக இருந்த வேலையின்மை வந்து இன்றைக்கி நைன் பாயிண்ட் டூ ரெக்கார்ட் ரேஞ்சுக்கு வந்திருக்கு. அதுதான் இன்றைக்கி பிரச்சனையே. இன்றைக்கி மகாராஷ்டிராவில் ரெண்டு நாள் முன்னாடி பார்க்குறோம், நம்ம நேரடியாக பார்க்குறோம், மீடியாலலாம் பார்க்குறோம்.
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட்டு ஏர் இந்தியா போஸ்ட்டுக்கு, அதுவும் கான்ட்ராக்ட் போஸ்ட்டு, கான்ட்ராக்ட் போஸ்ட்டுக்கு ஐம்பதாயிரம் பேர் குவிந்து எடுக்க. அது காரணம் என்ன? அங்கே லோக்கல் பீப்புளுக்கு வேலை இல்லை. இப்போ அவங்கெல்லாம் திறமை இல்லாதவங்களா? அந்த ஐம்பதாயிரம் பேர் போனவங்கெல்லாம் திறமை இல்லாதவங்களா? அவங்கெல்லாம் டிகிரி ஹோல்டர் தான் எல்லாருமே போனவங்க அத்தனை பேரும். அவங்கெல்லாம் திறமை இல்லாதவங்களா? நீங்கள் சும்மா திறமை தகுதின்னு சொல்லி எல்லாரையும் தள்ளி விடுறதுக்கு பார்க்குறாங்க இவங்க பாஜக. ஒன்று ரெண்டு விஷயங்க, நான் வந்து அரசியல்னு வரல, ஆனாலும் இதுவும் ஒரு காரணம். நீங்கள் பொதுத்துறை நிறுவனங்களை எல்லா
நாங்க காசை போட்டு முதலீடு பண்ணியிருக்கிறோம், ஆனா நாங்க அதுல லாபத்தை பார்க்கணும்னா நீங்க இப்படியெல்லாம் வந்து கண்டிஷன் சப்ளை போடுறீங்க. இந்த கண்டிஷன் சப்ளையை சட்டமாக்கும் போது அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்கும் போது நாங்க எப்படி பண்ண முடியும்னு ஒரு கேள்வி எழுப்புறாருல.
இல்லைங்க, அது தெளிவாக அவர் கார்த்திகேயன் சொன்னார் அந்த விஷயத்தில். என்னன்னா, நீங்கள் கண்டிஷன்னா நீங்கள் திறமை இல்லைன்னாலும் எடுத்துக்கணும். நீங்கள் அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட் வைக்கிறீங்க, அதில் ஃபெயில் ஆனாலும் நீங்கள் எடுத்துக்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் அங்கேயும் இருப்பார்கள், அவங்களுக்கு ஒரு மூணு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் கொடுங்க. அதை கூட அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்து அந்த அந்த டெஸ்ட்டோட இதை வந்து அந்த ட்ரைனிங்கோட எக்ஸ்பென்சஸையோ இதுவோ மாநில அரசு கூட போன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இது ஒரு விவாத பொருளாகி இந்த, ஏன்னா லோக்கல் பீப்புளுக்கு வேலை இல்லைன்றப்ப என்ன ஆகுதுன்னா, அப்போ தான் அந்த பல விஷயங்கள் அதில் சமூக விரோத செயல்களோ அல்லது வேறு செயல்களோ சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய கட்டத்துக்கு வருது. அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு வேலை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்திருக்காங்க. எல்லா மாநில அரசுகளையும் சொல்கிறேன். இங்கே தமிழ்நாட்டிலேயே கூட திமுக தேர்தல் அறிக்கையில் லோக்கல் பீப்புளுக்கு வேலை கொடுப்போம்னு ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக ஆய்வில் இருக்கலாம், ஆனால் அவங்களும் கூட கொடுத்துருக்காங்க. எதற்காகன்னா இங்கு வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக அதை கொடுத்து தான் தீர வேண்டும் என்ற கட்டத்துக்கு அந்த மாநில அரசு, இந்த மக்கள் தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்கள் ஒரு நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ அவர் சொல்கிறாரு முதலீடு போட்டார்கள் அது போட்டார்கள்னா, இன்றைக்கி நோக்கியா வந்துச்சுங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நோக்கியா சென்னையில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து எல்லா ச இடம் நம்ம கொடுக்குறோம், சலுகை விலையில் இந்த மாநில அரசு கொடுக்குது. அதே மாதிரி இப்போ டேக்ஸ் சலுகை கொடுக்குறாங்க, எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதற்காக? இங்கே உள்ள மக்களுக்கு வேலை கிடைக்கணும்னு. நீங்கள் போடுறப்பவே என்ன சொல்கிறாங்க, முதலீடு போடுறப்பவே இவ்வளவு முதலீடு இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புன்னு போடுறோம். யாருக்கு வேலை வாய்ப்பு? உத்தர உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புன்னு போடுறோமா? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்றது தான் அரசு கொடுக்குற முக்கியத்துவம். அப்படி கொடுக்குறப்ப என்னாச்சு? நோக்கியா என்னாச்சு?
அப்பவே இங்க அப்படிதானே ஃபில் பண்றீங்க. அப்ப இதை நீங்க தனியா கொண்டு வர்றதுங்கிறது ஒரு ஓட் பேங்குக்காக கொண்டு வரீங்க அப்படின்றாங்க.
இல்லை, தனியாக கொண்டு வரதில்லைங்க.
ஆமா ஆமா,
அவங்க அதை அவங்க இங்கே எல்லா சலுகைகளும், இப்போ நீங்கள் நெய்வேலி லிக்னைட் இருந்ததுங்க, நிலம் கொடுத்தவர்களுக்கெல்லாம் வேலை கொடுப்போன்றது தான் அக்ரிமெண்ட்டு. நிலம் கொடுத்தவர்களுக்கு எல்லோருக்கும் வேலை கடந்த காலங்கள்லாம் கொடுக்கப்பட்டு வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா நிலம் கொடுத்தவர்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் லேபர் ஆக்கிட்டாங்க. அவங்களெல்லாம் கான்ட்ராக்ட் லேபர் ஆக்கி இன்னைக்கு தெருவில் நின்று போராடுற லெவலுக்கு அவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னாச்சு, வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே திணிக்கிறாங்க எல்லாவற்றிலும். இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸாக இருக்கட்டும், ஏஜிஎஸ் ஆஃபீஸாக இருக்கட்டும், முன்னாடியெல்லாம் போனால் ஓரளவு இருப்பாங்க. ஆனால் வெறும் இந்தி மட்டுமே தெரிந்தவர்கள் இன்றைக்கி அங்கே வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதற்கெல்லாம் ஒரு ஃபில்டர் இருந்து தான் ஆகணும், வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நீங்கள் வேங்க யூகே போகிறீங்க, வே ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டெஸ்ட் எழுதிட்டு போன்றான், ஒரு இதில் படிச்சுட்டு போங்க, பிரிட்டிஷ் கவுன்சிலில் போய் ஒரு டெஸ்ட் எழுதிட்டு வாங்கன்றான்.
பண்ணிட்டு வாங்கன்றாங்க.
மாதிரியான டெஸ்ட்
இன்னொன்றில் போனீங்கன்னா கேம்பிரிட்ஜில் போய் இதில் போய் ஒரு டெஸ்ட் எழுதிட்டு வாங்கன்றாங்க. ஏன் வந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்கணும்னா ஒரு தமிழ் டெஸ்ட் எழுதிட்டு வரட்டுமே, ஏன் தப்பு என்ன இருக்குன்னு கேட்குறேன். தமிழ் மக்களோட தானே பழக போகிறாங்க. இன்றைக்கி ஏஜிஎஸ் ஆஃபீஸ்லேயோ அல்லது கஸ்டம்ஸ் ஆஃபீஸ்லேயோ எங்கேயோ போகிறவங்க இங்கே தமிழ்நாட்டு மக்கள் தானே போய் அணுக போகிறாங்க. அவங்க வந்து எந்த இதையும் எந்த இதையும் அவங்க குறிக்கோளே இல்லாமல் வெறும் ஹிந்தியில் மட்டும்தான் நான் பேசுவேன்னு சொல்கிறப்ப அவங்க அந்த புரிதல் இல்லாமல் அவங்க எப்படி மக்கள் அணுக முடியும் உங்களுக்கு? ஆக இதெல்லாம் செய்தே ஆக வேண்டும். இது ஒரு விவாதம். அது வந்து சதவிகிதம் எவ்வளோ வேணா இருக்கட்டும். நீங்கள் எழுபத்தைந்துன்னு போட்டிருக்கிறது நாற்பதாகலாம், நாற்பதுங்கிறது முப்பதாகலாம். அதெல்லாம் அது அதை பற்றி நான் இப்போ விவாதிக்க விரும்பலை. ஆனால்
இல்ல, ஒரு தொலைநோக்கு பார்வையோட இதுல வரக்கூடிய மைனஸஸ் என்னென்ன எதிர்ப்புகள், ஏற்கனவே இப்படி மூன்று மாநிலங்கள்ல நீதிமன்றங்கள் இந்தந்த கேள்வியெல்லாம் ஒரு விவாதத்துல ஒரு மணி நேரமே நம்ம இவ்வளவு வாதங்கள் பிரதிவாதங்களை வைக்கிறோமே, இதையெல்லாம் உள் உள்வாங்கி அந்த டிராஃப்ட் இல்லது நீங்க வந்து அது குறித்து பரிசீலனை பண்ணியிருக்கிறீங்களாங்கிறது தான்.
இல்லை இதை இல்லை இதை அதை ஒரு விவாத பொருள் ஆகட்டும்னு கூட அவங்க செய்திருக்கலாம். இது வந்து ஒரு மசோதாவை வைத்து அந்த என்ன விவாதங்கள் வருகின்றன, என்ன கருத்துக்கள் வருகின்றன சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகலாம்னு கூட அவங்க நினைத்திருக்கலாம்.
அதான் சொல்லியிருக்காங்க.
அவர் அவ அதைத்தான் சொல்லியிருக்காங்க.
வந்து டிராஃப்ட் பில்ல தான் ஒப்புதல் கொடுத்துருக்கோம், இன்னும் கன்சல்டேஷன் ஹோல்ட் பண்ணுவோன்னு அவர் திருப்பி போட்டிருக்காரு.
இது வந்து டிராஃப்ட் ஆ டிராஃப்ட் லெவல் தான் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு, திருப்பி சொல்லியிருக்காரு. இது வந்து கன்சல்டேஷனில் தான் இருக்குது, டிராஃப்ட் லெவலில் தான் இருக்குது. அதை எதுக்கு வெளியிட்டாங்கன்னு கேட்டாக்க இந்த மாதிரி ஒரு விவாதங்கள் வரட்டுங்கிறது தான். ஒரு அகில இந்திய அளவிலையும் இது ஒரு விவாதமாக வரணும். நீங்கள் மத்திய பிரதேசத்தில் கொடுத்தா அது சரி அப்படின்னு சொல்லிட்டு த கர்நாடகாவில் கொடுத்தா தவறுன்னு சொல்கிறது வந்து ஒரு பார்வை சரியாக இருக்காது. எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கு வேலையின்மை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு.
இது வந்து நாஸ்காம் அதுல இன்னொரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தது, இந்த காலத்துக்கு இது ஒவ்வாத ஒரு இடஒதுக்கீடு, இது காலத்துல பின்னோக்கி நம்மளை இழுத்து செல்லும் அப்படின்னு ஒரு
ஆமா, அதான் சொன்னேன், மார்க்சியத்துக்கு போயிடும்,
இல்லை இல்லை எந்த
வார்த்தையை பயன்படுத்தியிருந்தது.
பழைய மார்க்சியத்துக்கு போவோம்.
காலத்திலையும் எந்த காலத்திலையும் சாத்தியமானது தான். இந்த காலம் எந்த காலம்லாம் கிடையாது, எந்த காலத்திலும் இது சாத்தியமானது தான். நீங்கள் ஒரு ஒருவரை வந்து சாதாரண நபரை நீங்கள் இன்றைக்கி கிராமம் நகரம்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி குளோபலைசேஷன் ஆயிடுச்சு. ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க கூட ஒருத்தர் கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
அதே குளோபலைசேஷனை தான் உங்களுக்கு இதுக்கு காரணம் சொல்றாங்க அவங்க. அவங்க
இல்லைங்க, அப்படி இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்ல அவங்களுக்கு வசதியா இல்லைன்னா பின்னோக்கி இழுத்துட்டு போகுதுன்றாங்க.
நீங்கள் அதான் உங்களுக்கு வசதின்னா அவங்களுக்கு வசதின்னா அது பின்னோக்கி இழுத்துட்டு போகுதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நாங்கள் வந்து விஸ்வகுருவா நாங்கள் இந்திய உலகத்தை இந்தியாவை வந்து உலக லெவலுக்கு கொண்டு போயிட்டோம்னு சொல்லுவாங்க. ஆக இவர்களுக்கு
இல்லை, நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிகள் ரெக்ரூட் பண்ணிட்டு நீங்க சொன்னார்ல, இன்ஃபோசிஸ் அருமையான உதாரணம் சொன்னீங்க, ரெக்ரூட் பண்ணாங்கல்ல, ஒரு வருஷம் ரிகரஸ் ட்ரைனிங், அதற்கப்புறம் அவர் வந்து ஒரு ப்ரொபேஷன் பீரியட் தான் அது, அதை கிளியர் பண்ணி செலக்ட் ஆனால் மட்டும்தான் வந்து பேரோலில் வர முடியும்.
இல்லைங்க.
இல்லைன்னா எல்லாருமே ரிஜெக்ட் ஆகி வீட்டுக்கு போகணும்.
இன்னொன்று
இப்படி தானே ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. நீங்கள் வந்து இதில் எடுத்து ட்ரெயின் பண்ணி அதில் ட்ரைனிங் ஆஃபர் பண்ணி கடைசியாக வைக்கக்கூடிய தேர்வில் அவர்கள் தேர்வானால் தான் பேரோலில் வர முடியும். பே மைசூரில் போய் ட்ரெயின் ஆகி தான் வர முடியும். இதை அதை தாண்டி தான் போகிறாங்க. இதை தான் கேட்குறாங்க எல்லாரும்.
அதுக்கும் போராட்டம் நடத்தும்.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்க முதல் என்னை பொறுத்த வரைக்குங்க எதற்காக இல்லை எதற்காக இல்லை இன்னைக்கு எதற்காக பிரைவேட் செக்டார் அப்படின்ற ஒரு கொஸ்டினை வச்சோம்னா, ஏன் பிரைவேட் செக்டாரை நீங்கள் இப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டியிருக்குதுன்னு சொன்னால், பொதுத்துறை நிறுவனங்களை நீங்கள் அழிச்சிட்டீங்க.
அப்புறம் நீங்கள் அதுக்கு வந்து போராட்டம்லாம் நடத்தி நீங்கள் சும்மா எல்லாத்தையும் வந்து இது பண்ணாதீங்க சார். அப்படி நடத்தியிருந்தா பாதி ஏழு பேர் உங்களுக்கு எல்லாம் வேலையே கிடைச்சிருக்காதுல்ல.
முப்பது லட்சம் மத்திய அரசு காலி பணியிடங்களை இன்னும் நிரப்பலை நீங்கள். இதெல்லாம் இதெல்லாம்
சரி, மத்திய அரசு மேல வைக்கிறீங்க. கர்நாடகாவுல மாநில அரசுக்கான இடங்களை நீங்க ஃபில் பண்ணிருக்கலாமே. ராமசுப்ரமணியம் அதை கேட்டாரு.
இல்லை, கர்நாடகாவில் இருக்கு, கர்நாடகாவில்
அவரு உங்களன்னு சுட்டி காண்பித்து கேட்கல, மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் சுட்டி காண்பித்து கேட்டாரு.
இல்லை, காலி பணியிடங்கள் எது இருந்தாலும் நிரப்பணும்.
அது உங்களுக்கு பொருந்தும் தானே?
நீங்கள் காலி பணியிடங்கள் எது இருந்தாலும் நிரப்பணும், அது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்கிறது எதுக்குன்னா, நீங்கள் சோசியோ எக்கனாமிக் சர்வே பற்றிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். ஏன் அவங்க தானே எடுக்கணும் சோசியோ எக்கனாமிக் சர்வே? ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்ததை ரிலீஸ் பண்ணல? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நீங்கள் கொரோனாவை காரணம் காட்டி தள்ளினீங்க, ஏன் இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல? அதுக்கு அதுக்கான முயற்சியை பண்ணல. நீங்கள் எடுத்துருக்கலாமே. எடுத்து அது என்ன சோசியோ எக்கனாமிக் சர்வே படி நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணியிருக்கலாமே. இடஒதுக்கீடோ மற்ற விஷயங்களுக்கோ அதை யூஸ் பண்ணியிருக்கலாமே. இவர்கள் அதை இவர்களுக்கு சாதகமாக வருவதை மட்டும் வெளியிடுவது, பாதகமாக இருப்பதெல்லாம் இவர்கள் அதை தள்ளி விடுவது, இதைத்தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எந்த எல்லா இடத்துலும் நீங்கள் சிங்கப்பூர் போன்ற நாடுகளெல்லாம் இன்னைக்கு லோக்கல் பீப்புளை எடுக்கணுங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அங்கேயுமே பல சட்டமாகவே வந்திருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய நாடாக இருக்கிறதுனால அதை பண்ண முடியுது. இங்கே வந்து என்னென்னா, உங்களுக்கு பாப்புலேஷன், மூவிங் பாப்புலேஷன், நம்ம த நம்ம யாதும் ஊரே யாவரும் கேளீர் திரைக்கடை ஓடியும் திரவியம் தேடுன்னு இப்போ சொன்னாங்க, சொன்ன தமிழ்நாடு தான் இது.
பேசுவோம்.
அதனால் எல்லா இடங்களிலும் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனாலும் லோக்கலில் இருக்கிறவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டியது அந்தந்த மாநில அரசுகளுடைய கடமை என்ப அடிப்படையில் தான் அந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ஒரு விவாத பொருளாகி ஒரு அகில இந்திய அளவிலும் இது ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்ணால் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, மேலாண்மை அதாவது வந்து மேனேஜ்மெண்ட் பொசிஷன்ஸ்ல அப் அதுக்கான பர்சன்டேஜை வந்து இது பண்ணணுங்கிறதா நிறைய பேர். ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் அந்த செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறத வந்து வேற வேற செக்டார்ல குரூப் த்ரீ அண்ட் ஃபோரு அந்த சிஎன்டி அந்த மாதிரி கேட்டகரிஸ்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இல்லை ஸ்லாப் வைஸ் தேர்ட்டி தௌசண்ட்க்கு அண்டர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அப்ப நீங்க வந்து இந்த மேலாண்மை அப்படிங்கிற மேனேஜ்மெண்ட் பொசிஷன்ஸ்ல இவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்றத வந்து அது வந்து இன்னும் ரொம்ப அனுபவம், எலிஜிபிலிட்டி இதெல்லாம் இன்னும் கேள்வி எழுப்புறாங்க இல்லையா?
அதுதான் அனு அனுபவம். எலிஜிபிலிட்டிங்கிறது என்ன? எலிஜிபிலிட்டின்றது நீங்கள் ட்ரெயின் பண்ணி எடுக்க எடுக்க போகிறீங்க, அல்லது இந்த செக் ஒரு ஆறு மாதம் இந்த இதில் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மேலாண்மைக்கு நாங்கள் ப்ரமோட் பண்ணுவோம் அப்படின்னு வைக்கலாம். அவங்க எல்லாம் எல்லாம் சார் நீங்கள் சார் யாருமே ஏங்க பெங்களூரில் வேறு யாருமே, பெங்களூரில் உள்ளவங்களாம் கன்னடம்லாம் யாருமே படிக்கவே இல்லையா?
ட்ரைனிங் பண்ணுறதுக்கே ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும் சார். ஒரு முழுமையாக முழுமையான அறிவு வேணும் சார். தெளிந்த அறிவு இருந்தால் தான் ட்ரைனிங் பண்ண முடியும்.
என்னங்க நீங்கள்
இதுதான் பேசுறேன்.
இல்லை இல்லை அதெல்லாம்
இவர் ஏதோ பேசிட்டு
என்னங்க
அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை
இருக்காரு.
நீங்கள் இங்கே
அதெல்லாம் இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க.
கர்நாடகாவில் இருக்கிற எவனுக்கும் அறிவே இல்லை.
எவனுமே படிக்கலையா?
அதெல்லாம் அதாவது
இவர் சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கு இருந்து கூட்டு
பெங்களூர்
இருங்க இருங்க இல்லை இல்லை
வரவங்களுக்கு தான் அறிவு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க
இங்கே
இல்லை இல்லை நான் சொல்கிறேன்.
நீங்க.
இல்லை நீங்கள் இல்லை இப்போ நீங்கள் இப்போ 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 இல்லை இப்போ இன்னைக்கு விவாதத்தை பார்க்குறவங்களுக்கு கமெண்ட்ஸ் எப்படி வரும் தெரியுமா?
எல்லா இடத்துலையும் படிக்கிறாங்க படிக்கிறாங்க எல்லா இடத்துலையும் மார்க் வாங்குறாங்க. வெறும்
உங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் கடவுள் அப்படின்னு என்ன முட்டாள்னு வரும்.
நீங்க கமெண்ட்ஸ
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம்
இல்லை
படிக்காதீங்கன்னு நான் முதல்ல
கிடையாது.
அது
இல்லை இல்லை
ஆஃப்லைன்ல சொன்னேன்,
நான் அவங்க
வந்துட்டு போட்டோம்.
இப்ப
எனக்கு
மக்களோட எல்லாம் எப்பவுமே நான் மதிக்கிறேன்.
ஆன்லைன்லயும் சொல்றேன், கமெண்ட்ஸ படிக்காதீங்க, நேரம் விரயம்.
எனக்கு இல்லை இல்லை நான் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏன் சொல்ல வரேன்னா, நம்மளை நம்மளே ஏமாத்திக்க வேண்டாம்.
பேசுவோம்.
ஏங்க இங்க இருந்து போய்
இதை பாருங்க,
இது
பெங்களூர் காலேஜில் படிக்கிறாங்க எல்லாரும், ஸ்கூல்
தொழில் நிறுவனம் பக்கத்தில் இல்லை
இன்னைக்கு என்னைய ஒரு
காலேஜ்
இல்லை முதல்ல
கண்டென்ட் கொடுக்க
படிக்கிறாங்க.
ஒன்று சொல்கிறேன், முதல்ல
ஏன் சார்
வச்சுட்டீங்கல்ல, என்னைய திட்ட.
ஒன்று ஒரு உண்மையை சொல்கிறேன்,
சார் குமார் சார்
பேசுவோம் பேசுவோம்.
ஒரு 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 ஒரே ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் இருங்க.
ஒரு நிமிஷம் மேடம், இங்கேருந்து போய் பெங்களூர் காலேஜில் படிக்கிறது இல்லையா? அப்படின்னா பெங்களூர் பெங்களூர்ல உள்ளவன் படிக்க மாட்டானா அந்த காலேஜில்?
இல்லை இல்லை, ஒரு தொழில் நிறுவனம் முதல்ல ஒரு தொழில் நிறுவனம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கும். ஏன் தெரியுமா? பல சௌகரியங்கள் இருக்குது அதில்.
ஆமாம்,
அதையும் தாண்டி அதை ரிஜெக்ட் பண்ணுது அப்படின்னாக்கா அங்கே கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
நோக்கியா வேலையும் கொடுக்காம நூற்றி பத்து கோடி
அதை
அப்ப அவங்களும் அதை தான் சார்
ஏமாத்திட்டு போயிட்டான்.
சரிப்படுத்தணும். அதை ஆமாம், அது அதனால அவங்கள குறை சொல்லி அவங்க சட்டம் போட்டு அவங்கள இப்படி தான் எடுக்கணும், எங்கள் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் வரணும்னு சொன்னாங்க.
சொல்றாங்க, அவங்களும் அதை தான் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இங்கேங்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா நீங்க திரும்ப திரும்ப என்னன்னா நீங்க வந்து நீங்க இப்ப வந்து சாலிகிராமத்துல இருந்து நுங்கம்பாக்கத்துக்கு வந்த மாதிரியே பேசல, போன வருஷம் கன்னடால உட்கார்ந்து பேசுற மாதிரியே நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
அவங்க கடையை மூட வேண்டியதான்.